சுத்தமான நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். முன்னக்கூட்டியே உங்களுக்கு புது வருட வாழ்த்துக்களை நான் சொல்லிக் கொள்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலே பக பழைய வருட ஆராதனைக்கு செய்தி கொடுக்க வேண்டுமாமான்னு சொல்லி மருமன் சொன்னபோது, அதுக்கு முன்பாகவே ஆண்டவர் எனக்கு காலையிலேயே அருமையான வார்த்தையை என் உள்ளத்திலே வைத்தார். எழுந்து காப்பி குடித்து கொண்டு இருக்கும் போதே என்னுடைய நாவிலே ஒரு அருமையான வார்த்தையை ஆண்டவர் தந்தார். அதை மனதில் வைத்துட்டு பேசாம அமர்ந்திருந்தேன். காலையில் மாமா நீங்க கொஞ்சம் பேசினா நல்லா இருக்குமே, பழைய வருடமாவது புது வருடமாவது ஒரு செய்தி கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே நான் கொஞ்ச நேரம் மலைத்தேன். பிற்பாடு ஆண்டவர் நம்மோடு கூட இன்றைக்கு பேசினாரே, சரி நாம் ஆம் என்று சொல்லுவோம் என்று சொல்லி நான் சரி என்று சொன்னேன். அப்படியே சரி என்று சொல்லிட்டு நான் அப்படியே மனதில் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கும்போது எப்பொழுதும் ஆண்டவர்கிட்ட நான் கேட்பேன், நீர் தந்த வார்த்தை என்று சொன்னால் அதை மறுபடியும் எனக்கு உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்பது வழக்கம். அப்படி நான் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபித்து கொண்டே இருக்கும்போது ஆண்டவர் பாடல் மூலமாய் எனக்கு உறுதிப்படுத்தினார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஜார்ஜ் பிரதர் அருமையான ஒரு பாடலை பாடினாங்க. அந்த பாடல்ல ஒரு வார்த்தை வருது. அந்த வார்த்தையை கொண்டுதான் கர்த்தர் உங்களோடு கூட இந்த நாளிலே பேசுவார். அல்லேலூயா. ஆண்டவர் பேசுறாருன்னா நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிற தேவன். அல்லேலூயா. ஆகையினால நான் பேசுகிற அந்த வார்த்தை நானா பேசல, நீங்க எல்லாரும் நினைக்கணும், அது தேவன் என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி நீங்க ஒவ்வொருவரும் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா இது தேவனுடைய வார்த்தை, நானா சுயமா பேசல. ஆண்டவர் எனக்கு காலையிலேயே காப்பி குடிக்கும் போதே அருமையான அந்த வார்த்தையை மனசுல போட்டாரு. உறுதிப்படுத்தும்படியாக அந்த பாடலையும் அவர்கள் பாடுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும், ஒண்ணுமே தெரியாது. நான் கேட்டேன், உறுதிப்படுத்துங்க, நான் இந்த செய்தி உம்முடைய செய்தி தான் அப்படின்னா மாம்சீகத்தில் நான் பேசக்கூடாது, நீங்க எனக்கு உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லி மனதில் ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் அருமையான பாடல் மூலமாய் எனக்கு ஆண்டவர் உறுதிப்படுத்தினார். அல்லேலூயா. எடுத்தவர்கள் எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினைஞ்சாம் இல்ல இல்ல மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நான் வாசிக்கலாம். தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது, அவர் தமது களத்தை நன்றாய் விலக்கி தமது கோதுமையை களஞ்சியத்தில் சேர்ப்பார், பதரையோ அவியாத அக்கினியிலே போட்டு சுட்டரிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கையில என்னெல்லாம் இருந்துச்சு என்று சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு காரியத்தை நீங்க சொல்லுவீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அருமையான பத்து ரூபா காயின்ஸ் பிரேசா உங்களுக்கு கொடுக்கப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கையில் இருந்தது, தொட்டது, எடுத்தது, கையில் வைத்தது அப்படின்னு சொல்லி தலைப்புல நம்ம பார்க்கலாம். இங்க அப்படி சொல்லுகிறவர்களுக்கு கண்டிப்பா பத்து ரூபா காயின்ஸ் எடுத்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாரும் சொல்ல முடியுமா? ஒரு ஒரு நிமிஷம் டைம் கொடுக்கலாம். ஏழு நட்சத்திரங்களை யார் சொன்னது ஃபர்ஸ்ட்? நீதானா? ஜான் வந்து வாங்கிக்க பத்து. கை தட்டுவோமா? ஹல்லேலூயா. வேற வேற ஆண்டவருடைய கையில என்ன இருந்துச்சு? இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். ஆமா, வெளிப்படுத்தின விசேஷத்துல இருக்குது. சரி, கை தட்டுங்களா? அவங்களுக்கு ஒரு பத்து ரூபாய்க்கு கொடுத்துருவோம். வாங்க வந்து வாங்கிக்கோங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேற வசனம் உங்களுக்கு தெரியுமா? வேற என்ன காணிக்கை பெட்டியில போட்டு. சரி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கையில இருந்ததும் அவர் எடுத்ததும் அவர் கையிலே வைத்துக் கொண்டிருந்ததுமான சில காரியங்களை நம்ம பார்க்கும்போது, முதலாவது இயேசு கிறிஸ்து தொட்டது பாடையை தொட்டார். அவருடைய கையினால பாடை என்ன செய்தார்? மறைத்து வாலிபனை கொண்டு போறாங்க. அடக்கம் பண்ண கொண்டு போகும்போது அவருடைய பாடையை அந்த தாய் அழுகிற அழுகையின் சத்தத்தை அவர் பார்த்து, அங்கலாய்க்கிறத பார்த்து மனம் கேட்காம ஆண்டவர் அப்படியே வழியை கொண்டு போனப்பட்ட அந்த வாலிபனை கொண்டு போய் அடக்கம் பண்ண போகும்போது ஆண்டவர் அதை எதிர்பட்டு அந்த பாடையை தொட்டு வாலிபனை உயிரோடு கூட எழுப்பினார். அல்லேலூயா. ஆண்டவருடைய கரம் அற்புதம் செய்கிற கரம். சரி, ஒன்ன மாத்தம் பார்த்தோம். ஆண்டவர் குருடனுடைய கண்ணை என்ன செய்தார்? தொட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எடுத்து எடுத்தது ஆண்டவர் எடுத்தது கையில எடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஆஹ் என்ன எடுத்தாரு? ஆஹ் சவுக்கு எடுத்தார். அல்லேலூயா.
அன்றைக்கு ஆண்டவர் அந்த ஆலயத்துல புறா விற்கிறவர்கள், காசு பணம் வட்டிக்கு கொடுக்கிறவர்கள், பண்டங்கள் விற்கிறவர்கள் எல்லாம் எடுத்து சாட்டை எடுத்து என்ன செய்ய முறுக்கி அவர்களை அடித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்புறம் ஆண்டவருடைய கையில அஞ்சு அப்பம் ரெண்டு மீன், அஞ்சு அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் அவருடைய கையில இருந்தது. சிறு பிள்ளைகள் அவருடைய கையில என்ன செய்தார்கள், இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் ஆண்டுடைய கையில இருந்துச்சு. ஆனா விசேஷமா இருந்தது ஆண்டுடைய கையில ஒரு சொலகு இருந்துச்சு. என்னது இருந்துச்சு? சொலகு. சொலகு பார்த்திருக்கீங்களா? அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கவங்களுக்கு சொலகுனா என்னன்னே தெரியாது, மறந்துருச்சு, எல்லாம் மறந்துருச்சு. சொலகு, ஆண்டோடைய கையில சொலகு வைத்திருக்கிறார். இந்த பழைய வருடம் முழுவதும் ஆண்டவர் நம்மளை நல்லா காத்தார். என்ன, கடந்த ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து பன்னிரெண்டு மாதங்கள், ஐம்பத்தி ரெண்டு வாரங்கள், முன்னூத்தி அறுபத்தி ஆறு நாட்களை அருமையாய் நடத்தி வந்தார். அவருடைய அன்பு, அதிகமான அன்பு நம்ம மேல் வைத்திருந்தார். அவருடைய இரக்கம் அதிகமா நம்ம மேல வைத்திருந்தார். அவருடைய கிருபை நம்ம மேல அதிகமா வைத்திருந்தார். அவர் வைத்திருந்தார். நாம என்ன செய்தோம்னா அது சௌத்திரம் சௌத்திரம் அதையும் வாங்கி கொண்டு அப்படியே நாம் கடந்து வந்தோம். ஆனா அந்த வருஷத்தின் கடைசியில வந்திருக்கிற நீங்களும் நானும் ஆண்டவர் நம்மை புதுப்பிக்கும்படியாய் விரும்புகிறார். நம்மை சுத்தம் பண்ணி களஞ்சியத்திலே சேர்ப்பதற்காக, சுத்தம் பண்ணி வருகிற புத்தாண்டிலே நம்மை நடத்துவதற்காக அவர் விருப்பம் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதைத்தான் நான் சொல்றேன். என்னுடைய வாழ்க்கையிலும் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சுத்தம் பண்ண விரும்புகிறார். சுத்தம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல என் பிள்ளைய அந்த வருஷத்துக்குள்ள நான் கடத்த நடத்தணும், ஆசீர்வதிக்கணும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே சித்தம் கொண்டுதான் இந்த அருமையான வார்த்தையை நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. தூற்றுக்கூடை அவர் கையில் இருக்கிறது என்று சொல்லி நான் பார்க்கிறோம். தூற்றுக்கூடை அப்படின்னு சொல்லும்போது சொலகு. ஆண்டவருடைய கையில என்ன வச்சிருக்கிறார்? சொலகு வைத்திருக்கிறார். எதுக்காக வைத்திருக்கிறார்? அந்த சொலகு எதற்காக, எது என்ன என்ன காரணம் என்று சொல்லி நான் பார்க்கும்போது அது வசனமாகிய சுலகு. ஹல்லேலூயா. களம் என்று சொல்லும் போது, களம் சொல்லியிருக்குல்ல, களம் என்று சொல்லும் போது தேவ சபையை குறிக்கிறது. ஹல்லேலூயா. களம் என்பது தேவ சபையை குறிக்கிறது. தூற்றுக்கூடை என்பது, சொலகு என்பது ஆண்டவருடைய வசனத்தை குறிக்கிறது. களஞ்சியம் என்பது பரலோக ராஜ்யத்தை குறிக்கிறது. ஹல்லேலூயா. வரப்போகிற புது ஆண்டையும் அது குறிக்கிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் தூற்றுக்கூடையில வைத்து நம்மை அடிப்பதற்காக அல்ல, நம்மை உதைப்பதற்காக அல்ல, நம்மை சுத்தம் பண்ணுவதற்காகவே அவர் விரும்புகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி? நான் ஆசைப்படுறேன், ஆண்டவரே என்னை சுத்தம் பண்ணி புது வருஷத்துக்குள்ள என்னை என்ன செய்யுங்க, பிரவேசிக்க செய்யுங்கன்னு சொல்லி நான் ஆசைப்படுகிறேன். அல்லேலூயா. சுத்தம் பண்ணி புது வருஷத்துக்குள்ள நம்மை நடத்தி ஆசீர்வதிக்க ஆண்டவர் ரொம்ப பிரியப்படுகிறார். ஆகினால இன்னைக்கு வந்திருக்கிறதான தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஆண்டவர் சுத்தம் பண்ணும்படி நம்மை அவருடைய சொலகாகி அந்த வசனத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி நாம் வசனத்துக்கு நாம் ஒப்பு கொடுக்கும் போது கண்டிப்பா நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் சுத்தம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில மகிமையான ஆசீர்வாதங்களோடு கூட நம்மை வழி நடத்த அவர் உண்மையும் நீதியும் உள்ள தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆகையினால எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வசனமாகிய அந்த தூற்றுக்கூடையினாலே நம்மை சுத்தம் பண்ண இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில பதர் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது சங்கீதம் ஒன்னாம் சங்கீதம் நாலாம் வசனத்தை நீங்க வாசிங்க சொல்றேன். சங்கீதம் ஒன்னு நாலு. துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். துன்மார்க்கரை குறித்து வேதம் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரும் சொல்லுகிறார், பதர் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த பதறு நீதிமான் மேல் ஒட்ட இருக்க ஒட்டி இருக்க கூடாது. அந்த பதறு பரிசுத்தவானோடு கூட ஒட்டி இருக்க கூடாது. அந்த பதறு ரட்சிக்கப்பட்டவனுடைய ரட்சிக்கப்பட்டவனோடு கூட அது ஒட்டி இருக்க கூடாது. அல்லேலூயா. நீங்களும் நானும் அதை ஒட்ட வச்சிருக்கிறோம். கண்டிப்பா நம்ம ஒட்ட என்ன செஞ்சிருக்கிறோம், வச்சிருக்கிறோம். நாம ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் உண்மைதான், நம்ம நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோம் உண்மைதான், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் உண்மைதான். சில வேளைகளிலே அந்த பதரை போல் இருக்கிற சுபாவங்கள், பதரை போல் இருக்கிற கிரியைகள், பதரை போல் இருக்கிறதான வார்த்தைகள் நம்மை அப்பப்போது வந்து ஒட்டி ஒட்டி என்ன செய்யுது இருக்குது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதோடு ஒட்டப்பட்டு ஒட்டப்பட்டவர்களாய் நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக களஞ்சியமாகிய பரலோகத்துல நாம் சேர முடியாது. நிச்சயமாய் களஞ்சியமாகி அந்த பருவ பரலோகத்துல நாம் சேரணும்னு சொன்னா அந்த பதர் என்னை விட்டு நீங்கும்படி எனக்கு நீர் உதவி செய்யும் ஆண்டவரே, என்னை அந்த பதரை விட்டு என்னை விட்டு அகற்றி போடும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் கேட்போமானால் நிச்சயமாக வசனமாகிய அந்த படகு, வசனமாகிய சுலகின் மூலமாய் தேவன் நமக்குள் இருக்கிற துன்மார்க்கமான அந்த குணாதிசயங்களாகிய பாதர்களை நம்மை விட்டு நீக்கி போடுகிறார். அல்லேலூயா.
துன்மார்க்குடைய குணாதிசயங்களை குறித்து நான் பார்க்கும்போது வேதத்துல நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு குறிக்கப்பட்ட நேரம் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. நம்ம புது வருஷத்துக்குள்ள ஜெபம் பண்ணி புது வருஷத்துக்குள்ள நாம போகணும். அதனால ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள என்ன என்ன வார்த்தைகள் சொல்ல முடியுமோ அதை மாத்திரம் நான் உங்களுக்கு நான் சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். துன்மாரை குறித்து குறித்து ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துற விசேஷம் வரைக்கும் அதிகமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. விசேஷமாய் சங்கீத புஸ்தகத்துல துன்மார்க்கருடைய குணாதிசயம், துன்மார்க்குடைய செயல்பாடுகள், துன்மார்க்குடைய அந்த கிரியைகளை குறித்து அதிகமாய் நாம் பார்க்க முடியும். அதுல விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு பத்தாம் அதிகாரம், சங்கீதம் பத்தாம் அதிகாரத்துல துன்மார்க்கரை குறித்து சில குணாதிசயங்களை குறித்து நம்ம பார்க்க முடியும். எடுத்து நான் வாசிக்க வேண்டாம், நான் உங்களுக்கு நான் சொல்றேன். சங்கீதம் பத்து மூணு கடைசி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, பத்து மூணு கடைசி பாருங்க, தேவனை அசட்டை பண்ணி போட்டிருக்குதா? அல்லேலூயா. கீழே பாத்தீங்களா? கர்த்தரை ஆ போதும். அசட்டை என்கிற ஒரு சுபாவம் அது நமக்குள்ள எல்லாருக்கும் இருக்கு. அப்பப்ப வரும், அப்பப்ப போகும். அது அசட்டை என்கிறதான சுபாவம். நம்முடைய தேவனை குறித்து நம்ம பார்க்கும்போது உயரமும் உன்னதமான சிங்காசனத்துல வீற்றிருக்கிற ஆண்டவர். அப்பா, நம்ம ஆண்டவரை குறித்து வர்ணிக்க நாவுகள் போதாது, அவர் விவரிக்கிறதுக்கு வார்த்தைகளும் போதாது. என் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வானாதி வானங்களும் கொள்ளக்கூடாத மகா பெரிய தெய்வமா இருக்கிறார். அவ்வளவு பெரிய ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர், சர்வ வல்லமையுள்ள தெய்வம். அண்ட சராசரங்களை ஒரே நொடி பொழுதுல ஆளுகை செய்து கொண்டிருக்கிற அந்த தெய்வம். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அண்ட சராசரங்களையும் ஒரு நொடியில அப்படியே சுத்தி வந்து ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னா அவர் எவ்வளவு பெரிய தெய்வமாயிருப்பார். அல்லேலூயா. நம்ம நினைக்கிற சாதாரணமா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனுஷனா வந்தது போல நம்ம அந்த மனுஷ அவதாரத்துல வந்ததுனால அவரை நம்ம அந்த அளவுலயே அசட்டை பண்ணிடுறோம். ஆனா உள்ளத்துல நமக்குள்ள இருக்கணும், நம்முடைய தேவன் வானாதி வானங்களும் கொல்லக்கூடாத மகா பெரிய தெய்வம் என்கிற அந்த உள்ளத்துக்குள்ள அந்த பயம் நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. அந்த பயம் இருக்கும் என்று சொன்னால் அந்த இந்த பட்ட துன்மார்க்கிற்குள் இருக்கிறதான அந்த சுபாவங்கள் நம்மை ஒட்ட விடாதபடி நம்ம என்ன செய்வோம்? தடுத்து கொண்டே இருப்போம். ஒட்ட வரும்போது ஆண்டவரே இது வருது தடுத்துறணும்னு சொல்லி தடுத்துருவோம். ஆகையினால தேவனை அசட்டை பண்ணுகிற ஒரு சுபாவம்.
அந்த சுபாவத்தை இன்றைக்கு நம்மை விட்டு களையும்படி நம்மை ஒப்பு கொடுக்கும் போது அவர் வசனமாகிய அந்த வார்த்தையினால நம்மை அந்த சுபாவத்திலிருந்து நம்மை வேறு பிரித்து நம்மை சுத்த கோதுமை மணியாக அவர் மாற்ற வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நானும் சில வேலையில என்ன செஞ்சிருவேன், தேவனை அசட்டை பண்ணிடுவோம். மனுஷன் தானே, சில வேலையில அசட்டை பண்ணி லேட்டா வந்துருவோம். அப்படி நம்ம என்னாலும் ஆண்டவரை அது தெரியாம ஒரு வேலை செய்யலாம். ஆண்டவர் மன்னிக்கிற தெய்வம். ஆனா தெரிஞ்ச பிற்பாடும் நம்ம என்ன செய்யக்கூடாது, அதுல கவனமா இருக்க நம்ம பழகி கொள்ள வேண்டும். தெரிஞ்சு அநேக அடிகள் தெரி தெரிஞ்சு செய்கிறவனுக்கு அநேக அடிகள் என்று சொல்லி இருக்கிறது. ஆகையினால தெரியாம செய்கிறவனுக்கு மன்னிப்பு இருக்கு, தெரிஞ்சு செய்கிறவனுக்கு அநேக அடிகள் இருக்கு. அதனால் அசட்டை, ஒருவேளை ஆராதனை அசட்டை, ஆண்டவருடைய வேத வசனங்களை வாசிப்பதுல அசட்டை, இப்படி நிறைய காரியங்களை நம்ம சொல்லிட்டே போலாம். அந்த சுபாவம், அசட்டை பண்ணுகிற அந்த சுபாவம் ஆண்டவரே என்னை விட்டு இன்றைக்கு நீங்கட்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் கேட்போமானால் நிச்சயமாக தேவன் நமக்கு அப்படிப்பட்ட அந்த சுபாவத்தை நீக்கி சுறுசுறுப்பை கொடுத்து உற்சாகத்தை கொடுத்து, ஆலயம் பத்து மணிக்கு ஆராதனை பத்து மணிக்கு அப்படின்னா எட்டே முக்கால் ஒன்பது மணிக்கெல்லாம் ஆலயத்துல இருக்கணுங்கிற அந்த வாஞ்சையை உருவாக்கி விடுவார். அல்லேலூயா. அவர் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது அப்படின்னு இருக்காதபடிக்கு இது தேவன் தந்த வார்த்தை என்று சொல்லி நீங்களும் நானும் எடுத்துக்கொள்வோமானால் நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் புது வருடத்துல என்ன செய்யலாம், ஆண்டவர் பெரிதான நன்மைகளை நம்முடைய வாழ்விலை செய்து செய்து நம்மை ஆசீர்வதித்து நடத்த அவர் உண்மையும் நீதியும் உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால புது வருஷத்துக்குள் நுழைய போகிற தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் தேவனை மாத்திரம் நாம் எக்காலத்தை கொண்டும் அசட்டை பண்ணி விடாதபடிக்கு நாம் கவனமாய் இருக்க பழகிக் கொள்ளுவோம். அதே போல தேவனை தேவனால் உண்டாக்கப்பட்ட மனிதர்களையும் நாம் எந்த காரியத்தை கொண்டும் அசட்டை பண்ணி விடவே கூடாது. அல்லேலூயா. அந்த குணம், அது துன்மார்க்குடைய சுபாவம், அது அது இயல்பாகவே வர வரக்கூடியது. ஆனா வரும்போது பார்த்துட்டு, ஓ இது துன்மார்க்குடைய சுபாவம் அல்லவா, இது நமக்குள்ள வந்தா ஆபத்து, அது ஆண்டவர் நம்மை வெறுப்பார் என்று சொல்லி நாம் அதை வெறுத்து விட பழகி கொள்ள வேண்டும். சங்கீதம் அந்த அந்த சங்கீதத்துல போட்டிருக்கிறது, துன்மார்க்கனை ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் வெறுக்கிறார் என்று சொல்லி போட்டிருக்கும். பார்த்து பாருங்களேன். ஆறாம் வசனம் வாசிங்க, பதினொன்னு பதினொன்னு ஆறு. ஆ. ஆ.
அவரை வெறுக்கிறார் என்று போட்டிருக்கு. ஆறு நாலு அஞ்சாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா, பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது, கொடுமை உள்ளவனையும் துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது என்று சொல்லி நாம பார்க்கிறோம். இந்த சுபாவங்கள் நமக்குள்ள இருக்கும் என்று சொன்னால் தேவனுடைய வெறுப்பத்தான் நீங்களும் நானும் சம்பாதிக்கிறோமே ஒழிய தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரத்துக் கொள்ள முடியாது. ஆகையினால் எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்டதான அந்த சுபாவங்கள் நமக்குள் இராதபடிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? கவனமாய் இருக்க வேண்டும். இரண்டாவது ஒரு பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். சங்கீதம் பத்து ரெண்டை வாசிங்களாம். சங்கீதம் பத்து ரெண்டுல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. போதும். துன்மார்க்கன் தன் பெருமை, தேவனுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் பெருமை என்று வரவே கூடாது. அப்படி ஏதாவது பெருமை என்று நமக்குள் வரும் என்று சொன்னால் உடனே நம்மை ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுத்து தாழ்த்தி, ஆண்டவரே இந்த குணம் எனக்குள் வரக்கூடாதப்பா, வரக்கூடாது, இது என்னை விட்டு எடுத்து போடுங்கன்னு சொல்லி நீங்களும் நானும் ஜெபம் பண்ணுவோமானால் நிச்சயமாக ஆண்டவர் அந்த சுபாவத்தை நம்மை விட்டு நீக்கி போடுவார். அல்லேலூயா. பெருமை என்கிற ஒரு சுபாவம் தெய்வ பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் அழகல்ல. ஆகையினால பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவனுக்கோ ஆண்டவர் கிருபை அளிக்கிறார் என்று சொல்லியிருக்கு. பெருமை என்கிற அந்த துன்மார்க்கனுடைய சுபாவத்தை நீங்களும் நானும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதை நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மை விட்டு விலக்க வேண்டும். பெருமை எப்பொழுதும் வரக்கூடாதபடிக்கு நாம் கவனமாய் இருக்க வேண்டும். மூன்றாவது ஒரு வசனத்தை நான் வாசித்து நான் முடிக்க ஆசைப்படுகிறேன். சங்கீதம் பத்து மூணு வாசிங்க. ஆ ஆ சரி, போதும். ஒரே ஒரு காரியம், இச்சை. துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில இச்சிக்கிறது, இச்சை என்கிறது விசுவாச பிள்ளைகளுக்கு, ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு இருக்கவே கூடாது. இச்சை என்கிற சுபாவம் நம்மிலே அகல வேண்டும். பத்து நாலு பத்து ஏழு வாஸ்தம் சொன்னா சபித்தல் எடுத்து வாசிங்க. பத்து ஏழு சங்கீதம். ஆஹ் துன்மார்க்குடைய வாய் சபிப்பினாலும். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, வரப்போகிற இந்த வருஷம் என்னென்னமோ வார்த்தையை சொல்லி யாரை யாரையோ சபிச்சோமோ விட்டுருங்க. ஆனா இனி வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என் வாயில யாரையும் சபிச்சிடக்கூடாது ஆண்டவர்.
என் வாயினால யாரையும் நான் சபிச்சிடக்கூடாது, என் வாயினால யாரையும் நான் கோவப்படுத்தி விடக்கூடாது, என் வாயினால யாரையும் நான் திட்டி விடக்கூடாது, அனாவசியமா நான் திட்டி விடக்கூடாது. என் வாயை பரிசுத்தமாக்குங்கப்பா ஆண்டவரே. என் வாயில நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைகள் கடந்து வரணும் ஐயா. நன்மைக்கு நன்மையை உண்டாக்கக்கூடிய வார்த்தைகள் கடந்து வர வேண்டும், வாழ்த்தக்கூடிய வார்த்தைகள் கடந்து வர வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்களும் நானும் விரும்புவோம் என்று சொன்னால் நிச்சயமாக தேவனாகிய கர்த்தர் நமக்கு அப்படியே அருள் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. அதனால நம்முடைய வாயில யாக்கோபுல சொல்லப்பட்டிருக்கு, யாக்கோபு பத்தாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து என்ன செய்யணும்? புறப்படக்கூடாது. அப்ப தேவ பிள்ளைகள் நாம ஆண்டவரை துதிக்கிற இந்த துதியின் வாயினால ஆண்டவரால் படைக்கப்பட்ட எந்த ஒரு மனுஷனையும் சபிக்க கூடாது. அவன் தீமை செஞ்சாலும் பரவாயில்ல, அவன் சகித்து நாம சகித்து கொள்ள வேண்டும். அவன் நஷ்டத்தை நமக்கு உண்டாக்கினாலும் பரவாயில்ல, அது நாம சகித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நம்முடைய வாயிலிருந்து சாபமான எந்த ஒரு வார்த்தையும், சபித்தலான எந்த ஒரு வார்த்தையும், தூசணமான எந்த ஒரு வார்த்தையும் நம்முடைய வாயிலிருந்து வராதபடிக்கு நாம் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். அல்லேலூயா. ஆகையினால சாபமான வார்த்தைகளை நம்முடைய வாயிலிருந்து அடிக்கடி நாம சொல்லுவோம் என்று சொன்னாலே அது துன்மார்க்குடைய அந்த பதர் நமக்குள்ள ஒட்டி இருக்குன்னு அர்த்தம். அடிக்கடி நம்ம எல்லாரையும் பார்த்து சொல்லுவோம், சனியனே போம், நாசமா போம்போம், இப்படி எல்லாம் அந்த வார்த்தைகளை வருகிற இருபத்தி நாலாம் ஆண்டுல சொல்லக்கூடாது. கவனமா இருப்போம், வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம், அந்த பிள்ளைகளை போற்றுவோம். இப்படி நாம நல்ல காரியங்களை செய்யும் போது தேவனாய் கர்த்தர் நம்ம மேல பிரியமாய் இருக்க பிரியமாயிருப்பார். பிரியம் கொண்டு நம்மை ஆசீர்வதிக்க நம்மை ஆண்டவர் போதுமானவராகவும் இருப்பார். ஆகையினால் இன்னும் நிறைய காரியங்களை நான் சொல்லலாம், நேரம் ஆயிட்டு நாம் ஜெபம் பண்ணணும். அதனால என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, முதலாவது தேவனை அசட்டை பண்ணுகிற அந்த சுபாவமாகிய அந்த துன்மார்க்குடைய சுபாவமாகிய அந்த பதர் நம்மை விட்டு நீங்கணும். இரண்டாவது பெருமை ஆகிய அந்த துன்மார்க்குடைய பெருமையாகிய அந்த சுபாவம் நமக்குள் வராதபடி நாம் காத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது பொருளை அபகரிக்கிறது, ஏமாற்றி எப்படியாயிலும் என்ன செய்யணும், சம்பாதித்தரணும். ஏமாற்றி பொருளை அபகரிக்கிறது தான் அவனுடைய சுபாவம். அதனால அப்படிப்பட்ட சுபாவங்கள், அப்படிப்பட்ட எண்ணங்கள் நமக்குள்ள வராதபடி நாம் ஆண்டவரிடத்துல கேட்கணும். நாலாவது நாலாவது குறிப்பாக சாபமான எந்த ஒரு வார்த்தையும் நம்முடைய வாயிலிருந்து வராதபடிக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்படிப்பட்ட பதர்களை நம்ம விட்டு நீக்கும்படியாக இந்த நாளிலே நாம் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நம்மை பரிசுத்தமாக்குங்க, என்னை ஆசீர்வதிங்க, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல அடியெடுத்து வைக்க போறேன், எனக்கு ஒரு புது கிருபை தாங்கன்னு சொல்லி நாம் கேட்கும்போது கண்டிப்பாய் தேவனாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து புது கிருபையினாலும் புதிய நன்மைகளினாலும் புதிய ஆசீர்வாதங்களினாலும் புதிய வழி நடத்துவதனாலும் புதிய ஒரு வெளிப்பாட்டையும் தேவன் நமக்கு தந்து நம்மை நடத்த உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபம் பண்ணுவோமா? கொஞ்ச நேரம் இருக்கு. ஆண்டவரே, இப்படிப்பட்ட சுபாவங்கள் எனக்குள் வராதபடி.